மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இணையக்கூடியவர் விசிகாவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர். பேசலாம்.
பதினைந்து வருடங்களா பெரியாரை பத்தி பேசுனீங்கல்ல, எங்கிருந்து படிச்சீங்க? எங்கிருந்து பேசுனீங்க?
ம்.
வானத்திலிருந்து வந்ததா?
சீமான் அவர்கள் என்ன சாதி அப்படின்னு முதல் முதல்ல வெளிக்கொண்டு வந்தது ஹெச் ராஜா அவர்கள் தான்.
இன்றைக்கு சீமானை ஆதரிக்கும் அத்துணை பேரும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ புலிகளுக்கு எதிரான களத்தில் நின்றவர்கள். திருமாவளவனுடைய அரசியலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஐயா வைகோவனுடைய அரசியலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கலைஞருடைய அரசியலை பார்த்துட்டு இருக்கோம், எத்தனையோ தலைவர்களுடைய அரசியலை பார்த்துட்டு இருக்கிறோமே. இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள் யாராவது எந்த மேடையிலேயாவது உதிர்த்தது உண்டா? சிவசேனா உடைபட்டது, ஷிண்டே முதலமைச்சரானார், இன்னைக்கு எல்லாம் காலி. ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து இன்னைக்கு முதலமைச்சர் மராட்டிய மாநிலத்தில். இது அப்படியே தமிழ்நாட்டுக்கு ஒப்பிடுங்க. இங்கு முழுவதாக வியாபித்திருப்பது பெரியாரிசம். பெரியார் பெரியாருங்கிற பிம்பத்தை உடைக்காமல் இங்கே ஆர் எஸ் எஸ் பாஜக தமிழகத்தில் கால் வைக்க முடியாது. திமுக அரசு மீது ஒரு குற்றம் சொல்லணும் அல்லது நம்பகத்தன்மை அற்ற ஒரு அரசுங்கிறத உருவாக்குற பணியை ஆர் என் ரவிட்ட கொடுத்துட்டாங்க. பெரியார் பிம்பத்தை உடைக்கிற பணியை சீமான்ட்ட கொடுத்துட்டாங்க. அதிமுகவை உடைக்கிற பணியை அண்ணாமலைட்ட கொடுத்துட்டாங்க. அம்பேத்கர் பீரங்கி படை என்றால் பெரியார் தரைப்படை. கனிமொழி என்ன பிறப்பு, அவங்க என்ன சாதி அப்படிலாம் பார்ப்பாங்க. இப்ப நமக்கே அது கேட்க தெரியும்ல, நீ என்ன கயல்விழி என்னன்னு கேட்க தெரியாதா? இப்ப இந்திரா காந்தி என்ன சாதின்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்காரன் எம்பி சீட் கொடுத்தான். ஜெயலலிதா என்ன சாதின்னு பார்த்திருந்தா இங்க முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா? சீமான் ஒரு அப்பட்டமான ஆர் எஸ் எஸ், அப்பட்டமான பாஜக. நான் தமிழர் என்று சொல்லுவதற்கு அருகதையற்றவன் சீமான்.
எல்லாமே பொய் போலி, அவர் சொல்வது கதைகள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் பெரியாரை பத்தி விமர்சிக்கிறார். பெரியாரே சொல்லியிருக்கார், என்னையும் விமர்சிங்கள், எனக்கு மாலை போட்டு என்னை கடவுளாக்கி கும்பிட்டுறாதீங்க அப்படின்னு தான் அவரும் சொல்லியிருக்கார். ஆஹ் பெரியார் சொன்னதாக இவர் சொல்றார். கூடவே நீங்க ஆதாரம் கேட்கும் போது ஆதாரத்தை அவங்கள வெளியிட சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். ஏன் பொது உடைமை ஆக்குவதுல அவர் பேசிய அனைத்து கருத்துக்களையும் வெளியிடுவதுல என்ன முரண் இருக்கு, என்ன தடை இருக்குங்க?
அதாவது பெரியாரை பற்றி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறது, பகுத்தறிவுக்கு ஒத்த எதுவும் எனக்கு எதிரி இல்லை, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத எதுவும் எனக்கு நண்பன் இல்லை.
உம்
இவ்வளவுதான் பெரியார். இவ்வளவு பெரியார ஒரு பதினைந்து வருடங்களா பெரியாரை பத்தி பேசுனீங்கல்ல, எங்கிருந்து படிச்சீங்க? எங்கிருந்து பேசுனீங்க?
உம்
வானத்திலிருந்து வந்ததா?
திடல் திறந்துதான் இருக்கு, நீங்க எப்ப வேணாலும் பெரியாரை படிக்கலாம். வலைதளங்கள் திறந்துதான் இருக்கு, எப்ப வேணாலும் நீங்கள் பெரியாரை படிக்கலாம். நாட்டுடைமை ஆக்கினால்தான் படிக்கணுங்கிற அவசியத்துல இல்ல பெரியார். அவர் பேசின பேச்சுகள் உலகெங்கும் வியாபித்திருக்கு, வலையொலி எங்கும் வியாபித்திருக்கு. பெரியார் திடல திறந்தே கிடக்கு. பெரியார்தாசன், சுபவீரபாண்டியன் எல்லாம் வந்து அவ்வளவு கருத்துக்களை வந்து பெரியாரை பத்தி எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அது ஏன் நாட்டுடைமை ஆக்கணும்? எதுக்காக நாட்டுடைமை ஆக்கணும்? நாட்டுடைமை ஆக்கணும் என்ன ஆயிடும்?
ம்.
என்ன ஆயிடும்? எதுல இருந்து நீங்க படிச்சீங்க இல்லையா?
ம்.
பெரியாரை பத்தி எவ்வளவு கருத்துக்களை நீங்க பேசியிருக்கீங்க.
ம்.
பெரியார் சொன்னதா பேசி இதே இந்து மதத்தில் இருக்கிற எத்தனை அந்த இந்து மதத்தில் இருக்கிற சகோதரர்கள் எத்தனை பேரை நீ புண்படுத்தியிருக்க மேடையில?
ம்.
கிருஷ்ணனை பத்தி புண்படுத்தலையா? சிவனை பத்தி புண்படுத்தலையா? விநாயகர் சதுர்த்தி பத்தி புண்படுத்தலையா? எத்தனை இந்து பண்டிகைகளை பத்தி நீ புண்படுத்தலையா? நீ புண்படுத்திருக்க. ஆனா அது எங்கிருந்து எடுத்த அந்த கருத்தை? பெரியார் கிடைச்சதுனால தானே எடுத்த இல்லைங்களா?
ம்.
அது நாட்டுடைமை ஆக்கினால் ஆதாரம் தருகிறேங்கிறது.
ம்.
அப்ப நீங்க ஆதாரத்தை எடுத்து வச்சுட்டு பேசியிருக்கணும்.
ம். ஆதாரத்துக்கு ஆதாரத்துக்கும் சரி, சீமான் அவர்களுடைய கருத்துக்கும் சரி துணை நிற்பவங்க எல்லாருமே பாஜகவினர் தான்.
அதாங்க இப்ப செந்தில் மல்லர்னு ஒருத்தர் எழுதுறாரு
பாஜக மாநில தலைவராகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இல்ல ஹெச் ராஜா அவராகட்டும், எல்லாருமே சீமான் அவர்கள் என்ன சாதி அப்படின்னு முதல் முதல்ல வெளிக்கொண்டு வந்தது ஹெச் ராஜா அவர்கள் தான். அவர் வந்து இன்னைக்கு தமிழறிஞர் அப்படின்ற பட்டத்தை இவர் கொடுத்திருக்காரு.
இல்ல. இப்ப நானே கேட்கிறேன், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னால் இன்னைக்கு வந்து பெரியாரா பிரபாகரனா அப்படின்னு கொஞ்சம் கேட்கிறீங்களே, நான் கேட்கிறேன், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னால் தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி எச் ராஜா பேசியது என்ன?
ம். ம்.
இதே ஈழ சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாராளுமன்றத்தில் எடுக்கும்போது மசோதாவையே நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னது சுஷ்மா சுவராஜ், பாஜக தானே? ஆடிட்டர் குருமூர்த்தி என்னைக்காவது ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரவா பேசியிருக்காரா? அண்ணாமலைக்கு தெரியாது, அப்ப கோழிக்குட்டு விளையாண்டு இருந்திருப்பாரு நினைக்கிறேன், சொல்றேன். அப்ப இன்றைக்கு சீமானை ஆதரிக்கும் அத்துணை பேரும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ புலிகளுக்கு எதிரான களத்தில் நின்றவர்கள், புரியுங்களா? இன்னொரு கேள்வி அவர் முன்வைக்கிறார், எல்லாரும் ஒரு பெரியார் மட்டும்தான் இல்ல, எல்லாரும் தான் உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற கருத்திலேயே மாறுபாடு இருக்கு. எப்படின்னா, ஈழ விடுதலை போராட்டத்தில் பத்மநாபன் போராடலையா, சீரி சபாரத்னம் போராடலையா, உமா மகேஸ்வரன் போராடலையா, பிரபாகரன் போராடல? இது வந்து யாரை முன்னிலைப்படுத்துவது? எல்லாரும் தான் சொல்லியிருக்காங்க. வள்ளலார் அந்த மண்ணுக்கான அரசியலை பேசியிருக்கிறார், வைகுந்தர் அந்த மண்ணுக்கான அரசியலை பேசியிருக்கிறார், வ உ சி இந்திய தேசிய சுதந்திரத்துக்காக உழைத்திருக்கிறார், பொன்முத்துராமலிங்க தேவர் மக்களுக்காக பேசியிருக்கிறார். இவர்கள் கொண்டாடி இவர்கள் அதாவது பெரியார் மட்டும்தான் தலைவர் இல்லை, இவங்களும் தலைவர். இவங்க சொல்ற அத்துணை தலைவர்களும் பெரியாரை தலைவர்களாக ஏற்றவர்கள், வைகுந்தரை தவிர.
இவங்க சொல்ற வஉசியில இருந்து அத்துணை பேரும் சோமசுந்தர நாவலர் சோமசுந்தர பாரதியார்ல இருந்து பாரதிதாசன்ல இருந்து அவ்வளவு பேரும் பெரியாரை தலைவராக ஏற்றவர்கள். புரியுதுங்களா? அப்ப நம்ம பெரியாரை ஓர்மைப்படுத்துறோம், பெரியாரை முன்னிலைப்படுத்துறதுல ஓர்மைப்படுத்துறோம், போக்கஸ் பண்றோம். ஏன்னா இவர்கள் எல்லாரையும் விட கடுமையாக எதிர்த்தவர் அப்படிங்கும் போது அது முன்னிலைப்படுறார். இப்போ ஒரு படையணின்னு இருந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் மாவீரர்கள் இந்த ஈழத்துக்காக பலியாயிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா?
தலைவனை முன்னிலைப்படுத்துவாங்க.
அப்போ அதற்கு தலைமை ஏற்றவர் யார்? அல்லது மடிந்த போராளிகள் எல்லாம் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்களோ அவரைத்தான் நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப நீங்க சொல்ற அத்தனை பேரும் யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க? பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் நாம் பெரியாரை தலைவர் என்கிறோம். இதுல என்ன மாறுபட்டு கருத்து இருக்கு?
சரி, நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஆஹ் அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால மேடைகள்ல பேசக்கூடிய சில முகங்கள் தான் இருக்காங்க சீமானுக்கு அடுத்தபடியா. அவங்கெல்லாம் வந்து டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடியவங்க தான், பேச்சாளராக எல்லாருக்கும் பதிலடி கொடுப்பதுல அந்த வகையில. இப்போ பேசும்போது நீங்க சொன்னீங்க சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வந்து தடை விதித்தார் அப்படின்னு சொல்லி, அவங்களுக்காகவே இவர் பேசியிருக்கார், மோடிக்காகவே பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கார், பேசியிருக்கார், சுஷ்மா ஸ்வராஜுக்காகவே ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கார்.
ம், ஆமா, பாஜக இதுல எடுத்திருக்காரு.
அப்போ இதை ஏன் தம்பிகள் தெரியாதா? தம்பிகளுக்கு ஏன் இதெல்லாம் தம்பிகளுக்கு புரியாதா? கேட்க மாட்டாங்களா? ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு, அந்த கட்சியை சேர்ந்த நபர்களுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கும் போது அதை எப்படி இவங்க ஏத்துக்கிறாங்க?
அதாங்க இப்போ நீங்க சொல்ற டப் ஃபைட் கொடுக்கறது இதெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
ம்.
கருத்தியலா டப் ஃபைட் கொடுக்குறவங்க எப்பவுமே கருத்து இருக்கிற எவனும் வந்து ஒருத்தர் பேசும்போது இடைமறிச்சு பேச மாட்டான்.
ம்.
அதுதான் வந்து நாகரிகம். அது தொலைக்காட்சி ஆகட்டும், மேடையாகட்டும், அல்லது கலந்துரையாடலாகட்டும், எதுவாக இருந்தாலும் முதல்ல என்ன சொல்றோம்? உன் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட உன் கருத்தை கேட்பதுதான் நாகரிகம்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
அந்த நாகரிகம் எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர்ல சீமான் முதற்கொண்டு எவருக்கும் இல்லைங்கிறது தான். ஏன்னா ஐயா அருணன் பேசும்போது இடைமறிச்சு பேசின விஷயத்தை நம்ம கேட்டிருக்கோம். சீமான் அவரை அவ்வளவு பெரிய ஒரு பேராசிரியர், பொது உடைமை சித்தாந்தவாதி, அவரை வந்து எவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகளை பேசுறார். யாரு? ஒரு கட்சியினுடைய தலைவர். நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். திருமாவளவனுடைய அரசியலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஐயா வைகோவனுடைய அரசியலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கலைஞருடைய அரசியலை பார்த்துட்டு இருக்கோம், எத்தனையோ தலைவர்களுடைய அரசியலை பார்த்துட்டு இருக்கிறோமே. இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள் யாராவது எந்த மேடையிலேயாவது உதிர்த்தது உண்டா? முரண்பட்டு கூட முரண்பட்ட தலைவர்கள் இருக்காங்க. பாஜகவில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி கீழ்த்தரமான சொல்லாடல்களை பயன்படுத்துவார்கள். அந்த பாஜகவினுடைய வெளிச்சம் அல்லது அந்த பாஜகவினுடைய ரத்தம் உனக்கு பாய்ச்சப்பட்டதால் தான் சீமானும் தரக்குறைவான வார்த்தைகளை பேசுகிறார். அவருடைய தம்பிகளாக கருதப்படுற இரண்டு பேர், ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, இடும்பாவனம் கார்த்திக் அண்ட் சாட்டை துரைமுருகன் மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய வார்த்தைகளும் சீமானை ஒற்றித்தான் இருக்கு.
ம்.
ஆஹ் சரி, ஏன் எல்லாரும் ஆர் எஸ் எஸ் ஓடு ஆர் எஸ் எஸ் அவருக்கு துணை நிற்குது, அவருக்கு பேக் போனா அவரு சிறை சென்றதுல இருந்தே இருந்திருக்காங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை இவ்வளவு வருடமாக பயணித்தவர்களே உடனிருந்து வைக்கிறாங்க. நீங்க விலகிட்டீங்க ஆரம்ப காலத்திலே, ஆனா நீங்களும் அதை சொல்லியிருக்கீங்க. ஏன் அவரு ஆர் எஸ் எஸ்க்காக இயங்குறார், ஆர் எஸ் எஸ் சொல்வதை கேட்கிறார் நினைக்கிறேன்?
ஏன் அப்படிங்கிறது தான் இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். என்னன்னா, இந்த இடத்துல நீங்க மராட்டியத்தையும் தமிழகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். மராட்டியத்தில் பால் தாக்கரேவுக்கு முன்னால பாத்தீங்கன்னா அங்க முற்று முழுதா வியாபித்திருந்தது அம்பேத்கரிசம். அம்பேத்கரிசம். அப்போ பால் தாக்கரே வந்து தன்னுடைய அமைப்பை வலுவாக்குறதுக்காக லுங்கி உஜாவ் புங்கி பஜாவ் அப்படின்னு ஆரம்பிச்சார். எப்படி ஆரம்பிச்சார்னா, லுங்கி அணிபவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. யார் லுங்கி அணிபவர்கள்? இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, மராட்டியத்துல தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். தமிழர்கள் மட்டும் தாக்கப்படல, மலையாளிகள் தாக்கப்பட்டார்கள், கர்நாடக மக்கள் தாக்கப்பட்டார்கள், ஆந்திர மக்களும் தாக்கப்பட்டார்கள். அதான் லுங்கி உஜாவ், லுங்கி கட்டினவன் நல்லா வெளியே அனுப்பு. புங்கி பஜாவ் அப்படிங்கிறது ஒரு இந்தி வார்த்தை. அவர் எப்படி ஆரம்பிச்சார்னா, மராட்டியத்துல முதலில் வேலை வாய்ப்புன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணார்னா, அம்பேத்கருங்கிற பிம்பத்தை உடைக்கணும். உடைச்சாதான் பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை அல்லது ஆதரவை பெற முடியுங்கிறதுனால அம்பேத்கருடைய பிம்பத்தை தான் முதல்ல உடைக்க ஆரம்பிச்சார். யாரு? பால் தாக்கரே. அம்பேத்கர் வந்து இந்து மதத்தை இப்படி எல்லாம் சொல்லிட்டாரு, இந்து மதத்தை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு அம்பேத்கரை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி பண்ணி அங்க இருக்கிற வெகுஜனவை ஆதரவை திரட்ட வைத்தது R S S. R S S பயணத்தை நான் ஒப்பிட்டு சொல்றேன். அதுக்கு பிறகு பால் தாக்கரே என்ன பண்ணாரு? மராட்டியத்தில் வந்து மராட்டியர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை, மராட்டியர்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி ஆர்கனைஸ் ஆகிறார். அப்படி ஆர்கனைஸ் ஆனதுக்கு பின்னாடி கம்யூனிஸ்டை எதிர்க்கிறார். கம்யூனிஸ்டுகளை எதிர்க்கும் போது வலதுசாரிகள் பகிரங்கமாவே அவருக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாரு? இஸ்லாமிய வெறுப்பை கையில் எடுக்கிறாரு. இஸ்லாமிய வெறுப்பை கையில் எடுத்து ஆட்சிக்கு வந்துடுறாங்க. சிவசேனா ஆட்சிக்கு வந்துருது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதோடு நின்றிருந்தால் பிரச்சனை இல்லை. யார் இவரை சிவசேனா ஆட்சிக்கு கொண்டு வந்தது யார்? ஆர் எஸ் எஸ் அப்படி வச்சுங்களேன். ஆட்சிக்கு வந்தது பிறகு ஆட்சிக்கு வந்தவர்களே உடைச்சாங்க. சிவசேனா உடைபட்டது, சிண்டே முதலமைச்சரானார். இன்னைக்கு எல்லாம் காலி. ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து இன்னைக்கு முதலமைச்சர் மராட்டிய மாநிலத்தில். இது அப்படியே தமிழ்நாட்டுக்கு ஒப்பிடுங்க. இங்கு முழுவதாக வியாபித்திருப்பது பெரியாரிசம், பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் வீழுது. அந்த வீழ்ந்ததுக்கு பின்னால் இந்திரா காந்தி கூப்பிட்டு அதிமுகவை திமுகவை பிளந்தால்தான் மறுபடியும் காங்கிரஸ் வர முடியுங்கிற ஒரு சூழல் வருது.
திமுக பிளந்தது. பிளந்ததுக்கு அப்புறம் யார் வந்தது? அதிமுக தான் வந்தது. அப்ப காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டாங்க, திமுகவை உடைச்சிட்டா காங்கிரஸ் இல்லடா வரணும், ஆனா அதிமுக வந்திருக்கு அப்படிங்கும் போது இந்திரா காந்திக்கு சொல்லப்பட்ட கருத்து என்ன? அங்க ஜெயிக்கிறது கருணாநிதியோ எம்ஜிஆரோ அல்ல, பெரியார் தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. அப்ப பெரியாரை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? தமிழ் தேசியம்னு ஒண்ணு வேணும். திராவிடத்தை எதிர்க்கணும்னா தமிழ் தேசியம்னு ஒண்ணு கொண்டு வரணும். அப்படிங்கும் போதுதான் அதுக்கு பல பேர் போனாங்க. இன்னைக்கு இருக்கிற நெடுமாறன் ஐயா முதற் கொண்டு பல பேர் அதுக்கு ஆதரவா இருந்தாங்க. மபொசி முதற் கொண்டு எல்லாரும் ஆதரவா இருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னு உலகத்துக்கே தெரியும்.
ம்.
இப்ப அப்ப இந்த பெரியாருங்கிற பிம்பத்தை உடைக்காமல் இங்கே ஆர் எஸ் எஸ் பாஜக தமிழகத்தில் கால் வைக்க முடியாது.
ஓகே, கடைசியா இந்த கடிதங்கள் வந்திருக்கு, தமிழ் விடுதலை புலிகள் அமைப்பு தரப்புல இருந்து வந்திருக்கு.
ம்
அதற்கும் இப்போது வரை எந்தவித வார்த்தையும் அவர் பயன்படுத்தல. ஆனா மேதகு, மறைந்த மேதகு அவர்களுடைய வாரிசாக பார்க்கக்கூடிய கார்த்திக் அவரை பத்தி ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு, உடனே வச்சிருந்தார்.
மனோகரன்,
பட் இந்த கடிதத்துக்கு இன்னும் வரல. அந்த கடிதத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க, நாங்க ஒரு நபரை ஆதரிக்கல, அவருக்கு பணம் அனுப்பாதீங்க அப்படின்லாம் ஆதரவையும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இதற்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள்ல மாற்றம் இருக்கும்னு பார்க்கலாமா? எப்படி இருக்கும்?
நான் என்னை பொறுத்தவரை அவருடைய நடவடிக்கைகளை ஓரளவு கணிக்கிறவன் என்கிற முறையில், ஜோதிடம் இல்ல, கணிக்கிறவங்கிற முறையில் விரைவில் அவர் பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நாம் தமிழர் கட்சி இயங்கும். அது சீமான் தலைவராக இருக்க மாட்டார், வேற யாராவது தலைவராக இருப்பாங்க. அது
இந்த நேரத்துல ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வெளியில விலகி இருக்காரு இன்னைக்கு. பட் விலகிறதுக்கு முன்பு முதல்ல ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார், பெரியார் தொடர்பான இந்த அவதூறு பெரியார் பேசினார் அப்படின்னு சொல்லி இவர் பேசிய, ஏன்னா ஆதாரம் கொடுக்காத வரைக்கும் அது அவதூறு தான். பேசின நேரத்துல இது பெரியார் தொடர்பான விமர்சனங்கள் கருத்துக்கள் சீமானுடையதே தவிர நாம் தமிழருடையது அல்ல அப்படின்னு அவர் முதல்ல சொல்லியிருந்தாரு.
ஆ
ஆஹ் அதற்கு எந்தவித பதிலையும் சீமான் அவர்கள் கொடுக்கல. அதற்கப்புறம் இவர் விலகுவது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவர் விலகி இருக்கார். அப்ப அங்க என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்கோம்? நம்ம அடிக்கடி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்த சீமான் இப்ப ஏன் சொல்லலைன்னா, அவரை சுற்றி இருந்த கொஞ்ச நஞ்சம் அறிவாளிகளும் வெளியே போயிட்டாங்க. இப்ப அவர் பேசுனதை ஜெராக்ஸ் காப்பி மாதிரி மேடையில் நின்று நேற்று ஒரு தம்பி ஈரோட்டில் நின்று பேசுறாரு, நான் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு பேசுறாரு. நாம் தமிழர்கள் இருக்கிற ஒரு தம்பி. பிரபாகரரே வந்து சொன்னாலும் சீமான் என்னை சந்திக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நாங்கள் சீமானின் தம்பிகள் தான், ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு பேசுறீங்க. அப்போ உங்களுக்கு ஈழ புரிதலும் இல்லை, திராவிட அரசியல் புரிதலும் இல்லை, தமிழ் தேசிய புரிதலும் இல்லை, தமிழக அரசியல் களமும் உங்களுக்கு தெரியல, அதிமுக திமுகவை எப்படி எதிர்க்கிறங்கிற அரசியலும் உங்களுக்கு தெரியல. இப்படி முட்டாள் தம்பிகளை வளர்த்து வச்சு சிலைகளை உடைப்பங்கிற லெவலுக்கு சிலை உடைப்பன்னு இந்த மண்ணில் யாருமா சொல்லியிருக்கா?
திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுற எண்ணம் யாருக்கு வரும்? அல்லது அம்பேத்கர் சிலையை உடைக்கணுங்கிற எண்ணம் சாதிவாதிகளுக்கு வரும். திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் எண்ணம், காவிச்சாயம் பூசுறது மத எண்ணம் உள்ளவர்களுக்கு வரும். அப்போ நீ எந்த பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கங்கிறது தெளிவா தெரியுதே. இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் பாஜக நாம் தமிழருக்காக வாக்கு சேகரிக்கிறவங்க யாருன்னா பாஜகன்னு பொதுமக்களே சொல்றாங்களே. சீமானுடைய ஒரு கூட்டத்திற்கு திரண்டிருக்கிற யாருன்னு காவல்துறை விசாரிக்கும் போது நாங்க விஸ்வ இந்து பரிஷத்துன்னு சொல்றாங்களே. இதை விட என்ன வெட்ட வெளிச்சம் வேணும்? காணொலியில் இருக்கு. விஸ்வ இந்து பரிஷத் சேர்ந்த ஒரு பன்னெண்டு பேர் நாங்கள் சீமானை வரவேற்பதற்காக நின்று கொண்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. இது அரசியல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டா கூட உன்னை யாரு ஆதரிக்கிறான்னு தெரியுதே. ஆக நீ முழுக்க முழுக்க பாஜக இந்த மண்ணில் கால் வைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிற அளவிற்கு வலுவோடு அதிமுக இருக்கிறதானா இல்ல. அதுல பின்னடைவுகள் இருக்கு, சிதறல்கள் இருக்கு, பிரிந்து கிடக்கு. அப்ப இந்த நேரத்துல அதிமுகவை வலுவிழக்க வைக்க வேண்டும்ங்கிறது ஒரு அஜெண்டா. அது ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அது அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. ஆனால் இங்க பெரியாருங்கிற, ஏன்னா அதிமுகவிலேயே சீமான் பேசுறதுக்கு எதிர்ப்பு வருது. கே பி முனுசாமி போன்றவர்கள், இவர் ராஜு போன்றவர்கள், அமைச்சர் செல்லூர் ராஜு போன்றவர்கள் சீமானை உடனே கைது செய்ய வேண்டும்ங்கிற அளவுக்கு பெரியாரை தொடும்போது அவங்களுக்கு ஆக்ரோஷம் வருது. கே பி முனுசாமி பேசுறார், நான் பெரியாரால் தான் அமைச்சரானேன் அப்படின்னு பேசுறார். அப்போ அந்த பெரியார் மேல் பற்றுள்ளவங்க அதிமுகவிலையும் இருக்கிறாங்க. அப்ப இந்த திராவிட கருத்திலேயே முற்றுமுழுதா ஒழிக்கணும்னா பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கணும். அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு யார் சரியா வருவா? பெரியாரை உயர்த்தி பிடித்த ஒருவன், அவனே பிம்பத்தை உடைச்சோம்னா, அவனை வச்சே உடைச்ச, இதுதான் ஆர் எஸ் எஸ். உன் விரலை வச்சு உன் கண்ணை குத்துறது, உன் விரலை வச்சு உன் கண்ணை குத்துற யுத்தியை தான் ஆர் எஸ் பாஜகவும் எல்லா மாநிலத்திலும் செய்திருக்கிறது. இப்போ அரசு, இப்ப திமுக அரசு இருக்கு. இந்த திமுக அரசு மீது ஒரு குற்றம் சொல்லணும் அல்லது நம்பகத்தன்மை அற்ற ஒரு அரசுங்கிறத உருவாக்குற பணியை ஆர் என் ரவிட்ட கொடுத்துட்டாங்க. பெரியார் பிம்பத்தை உடைக்கிற பணியை சீமான்ட்ட கொடுத்துட்டாங்க. அதிமுகவை உடைக்கிற பணியை அண்ணாமலைட்ட கொடுத்துட்டாங்க. இப்படி பல்வேறு நிலைகளிலிருந்து தாக்குதல் தொடுத்து இங்க திமுகவா பாஜகவா இந்த நிலையை கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியின் ஒரு வினைதான் சீமான். இது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு.
ஓகே, நீங்க ஏதோ கொண்டு வந்திருக்கீங்க போல, என்ன?
இல்ல ஒண்ணு இல்ல, அதாவது ஒரு ஆஹ் சீமான் வந்து பேசின ஒரு அம்பேத்கரையும் சீமானையும் ஒரு இடத்தில் நிறுத்தாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
அதுக்கு என்ன ஆதாரம்? நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அம்பேத்கர் எழுதிய அத்துணை கட்டுரைகளும் குடியரசுல பதிவாயிருக்கு.
ஆஹ் அம்பேத்கர் வந்து எத்தனையோ கருத்துக்களை, பெரியாருடைய கருத்துக்களை எடுத்து பேசியிருக்காரு. ஆஹ் மகத் குலத்தினுடைய போராட்டமும் சரி, பூனேல ஆளு ஆலய பிரவேசம் போராட்டம் அம்பேத்கர் நடத்தியும் சரி, அதுதான் எனக்கு வைக்கம் போராட்டத்துக்கு உந்து சக்தியாக இருக்கிறதுன்னு பெரியார் சொன்னது. அப்ப பெரியாரும் அம்பேத்கரும் சந்திக்கவில்லை என்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்து பெரியாருடைய கருத்தும் அம்பேத்கருடைய கருத்தும் ஒரு இலக்கை நோக்கித்தான் இருக்கிறது.
ம்.
சாதி ஒழிப்பு, சமத்துவம், இந்த இரண்டு இலக்கு தான். ரெண்டு பேர்த்தையும் ஒரு கோர்ட்ல நிறுத்தாதீங்கன்னு இப்ப பேசுறாங்களே, அதுக்காக ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். பெரியார் சொன்னது, தோழர்களே, உங்களுக்கு உற்ற தலைவர் அம்பேத்கர் என்றும் அவரால் தான் பஞ்சமர்கள், கடையர்கள், இழிபிறப்பு கொடுமைகள் நீங்கும் என்று நம்பினேன். அதனாலே உங்களுக்கு தலைவராக ஏற்றுக்கொள்ளும்படி பிரச்சாரம் செய்தேன். நானும் தலைவர் என ஏற்றுக்கொண்டேன். ஆம், பெரியாரால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாயவரத்தில், இன்னைக்கு மயிலாடுதுறை தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் பெரியார் பேசினது ஆதார். ஆக பெரியாரும் அம்பேத்கரும் வேறு வேறவர்கள் இல்லை. பார்ப்பனிய கட்டமைப்பை நொறுக்காமல் இந்த தேசம் விடுதலை ஆனதை ஒத்துக்கொள்ள மாட்டோங்கிற இலக்க நோக்கி அடித்த இரண்டு பெரும், ஒரு யுத்த களம்னா தரைப்படை மட்டும் இருக்காது, வான்படை இருக்கும், வேறு படை இருக்கும். அம்பேத்கர் பீரங்கி படை என்றால் பெரியார் தரைப்படை. பிராமணிய கட்டமைப்பு, அதாவது ஒரு இந்து மதம்ங்கிற அந்த மதம் பிராமணியத்தோட அந்த கட்டமைப்புல பிடியில இறுகி கிடக்கு. அதனாலதான் சாதி மதம் எல்லாம் இருக்கு. இதை உடைக்கணும்னா சாஸ்திர சம்பிரதாயங்களை உடைக்கணும் அப்படின்னு அம்பேத்கர். பெரியார் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, அந்த சாஸ்திர சம்பிரதாயம் யாரால வருது? கடவுளால, கடவுளோட. ஆக இரண்டு போராளிகளுடைய எண்ணமும் சமத்துவம், சமூக நீதி நோக்கி தான் இருந்திருக்கே ஒழிய அவர்கள் இரண்டு இருவரையும் ஒரே கோட்டில தான் நிறுத்த முடியும். வேறு வேற நிறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. சீமான் முயற்சி செய்வது வேஸ்ட்.
இந்த பெரியார் பேச்சு இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து அமைதியாவே தான் இருந்தாங்க கனிமொழி. ஆஹ் பெரியார் குறித்து மேடைகளை எல்லாம் பேசக்கூடியவங்க ஒருவேளை எல்லாரும் நினைச்ச மாதிரி ஏன் பதில் தரணும், ஆஹ் முதல்வர் அவர்களே பேசும்போது இந்த கட்சியில இருந்து வந்து ரெண்டாயிரம் பேர் மக்கள் இணைஞ்ச போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் மாற்று கட்சி, இந்த மேடையில அந்த பேரை கூட நான் உச்சரிக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் அமைதியா இருந்தாங்க. ஆனா அந்த வீடு முற்றுகை அன்று பிரஸ் மீட்ல பேசும்போது ஆஹ் தமிழச்சனியன்னாரு பெரியாரு, தாலியாரு தெரிய சொன்னாரு, கர்ப்பப்பைய அறுத்து எரிய சொன்னாரு. அன்றைய காலகட்டம் வேற, இது படித்த எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பெண்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்ல. அப்படி இருந்தாலும் ஆஹ் எக்ஸாம்பிளுக்கு பேசும்போது கூட ஏன் பெரியாரவாதிகள்னு சொல்லிக்கூடிய அந்த சுந்தரவழி கனிமொழி எல்லாம் கர்ப்பப்பை அறுத்து எறிஞ்சிட்டாங்களா, ஏன் புள்ள பித்தாங்க, அந்த ஒரு விஷயம் அங்க கனிமொழி முதல் முறையாக தாக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர் பேசும்போது ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வரும்போது இந்த அம்பேத்கர் பெரியார் இந்த இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது கடைசியா சொல்லும்போது சொல்றாங்க, கனிமொழியை பார்த்துதான் கண்ணகி வந்து போராடினாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பேசுறாங்க. சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு தினங்களுக்கு முன்பாக பேசும்போது இந்த சாதி தூத்துக்குடியில போய் கூலின்னு கனிமொழி அவர்கள் இந்த பேச்சு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தூத்துக்குடியில போய் நீ ஏன் நின்ன, மூன்று முறை நீ ஏன் அங்க நின்ன, நீ என்ன நாடார் சாதியா, அப்ப அப்பா ஒரு சாதி மகன் ஒரு சாதியா, ஒரு அப்பா தானா அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஒரு தலைவனுக்கான இது ஏதாவது இருக்கா, என்ன இருக்கோ இல்லையோ யார் வேணா தலைவர் ஆயிடலாமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல
அதாவது ஆளுமை, தலைமைத்துவம் அப்படிங்கிறது ஒரு தலைவனுக்கு ரொம்ப தேவை. நம்ம பார்த்த தலைவர்கள்லாம் அப்படித்தான் இருந்திருக்காங்க.
உம்
ஒரு வன்முறை வெடிக்குது அப்படின்னா அந்த வன்முறையை தூண்டுறதுக்கு தலைமைத்துவம் தேவையில்லை. ஆனா வன்முறையை அடக்குவதற்கு தலைமைத்துவம் தேவை. இதுதான். அப்படி ஒரு ஆளுமையும் ஒரு தலைமை பண்பும் சீமானிடம் இருக்குதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறதே முதல் தவறு. எதிர்பார்ப்பதே தவறு. சீமானிடம் இருந்தால்தான் நீங்க சாட்டை துரைமுருகன்ட்ட எதிர்பார்க்கலாம். சீமான்கிட்ட இருந்தாதான் நீங்க இடும்பவனம் கார்த்திகிட்ட எதிர்பார்க்கலாம். அந்த ஆளுமைங்கிறதல்ல. எப்போதுமே ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு கருத்தியல்னு ஒண்ணு இல்லைன்னா, அல்லது கருத்தியலினுடைய நேர்மை இல்லைன்னா, அல்லது அரசியல் அறம் இல்லை என்றால் தனி மனித தாக்குதலை தொடுப்பான். இது வந்து பாஜக செய்யும், ஆர் எஸ் எஸ் செய்யும், சீமானும் அதைத்தான் செய்வார். கனிமொழி என்ன பிறப்பு, அவங்க என்ன சாதி அப்படிலாம் பார்ப்பாங்க. இப்ப நமக்கே அது கேட்க தெரியும்ல, நீ என்ன கயல்விழி என்னன்னு கேட்க தெரியாதா?
உம் இல்ல, தமிழர் இன்னொரு குற்றச்சாட்டு ரொம்ப நீண்ட நெடிய காலமாக வைக்கப்படுகிறது. ஆனா அது விவாதமாக்கப்படாது, ஏன்னா அது தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால. ஆஹ் தமிழர் தான் ஆட்சியை பிடிக்கணும், தமிழர் தான் ஆட்சி செய்யணும், ஆஹ் முதல்ல ஸ்டாலின் என்ன தமிழரா அப்படின்லாம் பல்வேறு மேடைகள்ல பேசியிருக்காரு இல்லையா. சீமான் அவர்களே தமிழர் அல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம், அவர் ஒரு பூர்வீகம் இங்க கிடையாது அப்படின்லாம் வைக்கப்படுது, அவரு ஒரு மலையாளி அப்படின்லாம்.
ம்.
இதெல்லாம் உண்மைதானா?
இல்ல, என்னன்னா நம்ம அத அத அந்த இடத்த ரொம்ப இல்ல, அந்த இடத்துல ஒரு அரசியல் இருக்குங்கம்மா.
அவர் இப்படி இறங்குவதால நம்மளும் கேட்க வேண்டியதா இருக்கு. உம்
என்னன்னா அவர் தமிழர் தெலுங்கர் அப்படின்னு பிரிக்கிறது இருக்கு இல்லையா, இது எது ஏதோ இனத்தை பிரிக்கிறான்னு நம்ம பாக்குறோம். இல்ல, அதுவும் சாதியாத்தான் பிரியுது, அதுவும் சாதியாத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா பெரியாராகட்டும் அல்லது தமிழுக்கு உழைத்தவர்களாகட்டும், யாரோ தமிழுக்கு தமிழ் மண்ணுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம தமிழரா ஏத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம்.
ஆங்கிலேயரை கூட நம்ம கொண்டாடி இருக்கோமே.
அது இப்ப அதாவது இல்ல, தமிழர்களுடைய யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிற தமிழர் பண்பாடுங்கிறது என்ன?
அணை கட்டி கொடுத்தவர் யார்?
வந்தால் அணைத்துக் கொள்வதான தமிழர் பண்பாடு. நீ நல்ல தலைவனை ஏத்துக்கிறதான தமிழர் பண்பாடு. இப்ப இந்திரா காந்தி என்ன சாதின்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்காரன் எம்பி சீட் கொடுத்தான். நினைச்சு பாருங்க. ஜெயலலிதா என்ன சாதின்னு பார்த்திருந்தா இங்க முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா? அது ஒரு பார்ப்பன, ஒரு சிறுபான்மையில் இருக்கிற ஒரு பெண்மணி எப்படி வந்து பெரும்பான்மை வாக்கு வாங்கியிருக்க முடியும்? தமிழர்கள் யாரும் சாதி பார்க்க மாட்டாங்க. இப்ப சாதி பார்க்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க நடத்துறீங்க. இப்போ நான் இப்ப நம்ம ஒட்டுமொத்த பார்க்கும் போதுமா, ஒருத்தன் வந்து தன்னை சீக்கியன்னு சொல்லிட்டா ஓகே நீ சீக்கியன் அப்படித்தானே பாக்குறோம். சீக்கியத்துல என்ன சாதின்னு எவனாவது கேட்டிருக்கானா? ஒரு இஸ்லாமியன் தன்னை இஸ்லாமியன்னு காட்டி கொண்டால் நீ இஸ்லாமியன் அவ்வளவுதான், நீ சன்னியாசியாவான்னு நம்ம கேட்கறது இல்லையே. ஒரு கிறித்தவன் தன்னை கிறித்தவன் சொல்லிட்டா நீ ஆர்சியா, புரொட்டஸ்டண்டா, மார்மேனா, ஏதாவது பீட்டர் சர்ச்சா நம்ம கேட்டிருக்கிறோமா? இல்ல. நாங்க நம்ம எப்ப இந்து மதத்தின் மேல தாக்குதல் தொடுத்துறோம்னா, நான் இந்துன்னு சொன்னா அதோட நீ நிறுத்துறியா? நிறுத்தல இல்ல. சரி இந்துதான் அப்புறம் அது கேட்கற இல்ல. அந்த கோபம் தான், அந்த கோபத்துலதான் பெரியாரும் அம்பேத்கர் வந்து இந்து மதத்தை எதுக்குறாங்க. இன்னைக்கு நீ என்ன செய்கிற? உன்னுடைய பாதை எது? உன்னுடைய கருத்தியல் எல்லாம் தோத்து போச்சு. ஈழம் உன்னை விட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான். இனி ஈழத்துல ஒரு ஒரு காக்கா குருவி கூட உன்னை நம்புறதுக்கு இல்ல. பெரியாரிஸ்டினுடைய தோழமைகளை நீ இழந்துட்ட. ஒட்டுமொத்த உன் உன்னோடு களத்தில் பணியாற்றுவனுடைய அத்தனை நட்பையும் நீ இழந்துட்ட. சினிமாவும் கைவிட்டுருச்சு. இன்னைக்கு உனக்கு ஷெல்டர் கொடுக்கறது யாரு? வாழ்வியல் கொடுக்கறது யாரு? அப்ப யாரை தொட்டா யாரு ஆதரவு கொடுப்பாங்கிற ஒரு போலித்தனமான, காலித்தனமான, களவாணித்தனமான கணக்கு தானே அது. அதனாலதான் இன்னைக்கு வந்து தமிழிசை அம்மாங்கிற எச் ராஜாவை பேரறிஞர், பேரறிஞர்னா நமக்கு அண்ணாவை தவிர வேற யாரையும் தெரியாதுங்க. இன்னைக்கு எச் ராஜா அறிவாளி பேரறிஞர் ஆயிட்டாரா அவனுக்கு? ரங்கராஜ் பாண்டேவை தவிர வேற எவனுக்கு இங்க அறிவு இல்லையா? அப்ப வெட்ட வெளிச்சமாய் தன்னை ஆர் எஸ் எஸ் என்று சீமான் வெளிப்படுத்தி விட்டான். இவ்வளவுதான். இதுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈழத்துக்கும் சீமானுக்கும் இனி சம்பந்தம் இல்லை. பெரியாருக்கும் சீமானுக்கும் இனி சம்பந்தம் இல்லை. தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்கும் இனி சம்பந்தம் இல்லை. காரணம், தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தை எதிர்ப்பதுதான் தமிழ் தேசியம், திராவிடத்தை எதிர்ப்பது அல்ல. திராவிடம்ங்கிறது மரபு. இந்திய வல்லாதிக்கத்தை எதிர்ப்பதுதான் தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியத்தையும் நீ சரியா இது பண்ணல. ஆக சீமான் ஒரு அப்பட்டமான ஆர் எஸ் எஸ், அப்பட்டமான பாஜக. நாம் தமிழர் என்று சொல்லுவதற்கு அருகதையற்றவன் சீமான்.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தையும் உங்களோட பல்வேறு கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இணைந்த விசிகாவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் அவரிடத்துல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தோம். ரொம்ப நீண்ட நெடிய விளக்கங்களை தெளிவாக கொடுத்திருந்தாரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.